கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒரு காட்டில் ஒரு சிறுத்தை தனியாக ஜாலியாக சுதந்திரமாக சுற்றி வந்துட்டுருக்கு. அந்த காட்டில் இருக்கிற எல்லா விலங்குகளையும் இது ஒரே சிறுத்தை அடித்து சாப்பிட்டுன்னு நல்லா சுதந்திரமாக இருக்கும். இந்த குட்டி குட்டி விலங்குகள் பார்த்தியா, இந்த மாடு போடுற குட்டி, ஆடு போடுற குட்டி, மான் குட்டி, இந்த மாதிரி குட்டிங்கள்லாம் நல்லா வேட்டையாடி தின்னுருந்தது. இது இந்த மானுங்க மாடுங்கெல்லாம் பாவம், அதுங்களால ஒன்றும் பண்ண முடியல, அதுங்களாம் சண்டை போட முடியல இந்த சிறுத்தை கூட. அது பலசாலியாக இருக்கிறதுனால அது என்ன பண்ணுறது, பாவம் வருத்தப்பட்டு கம்முன்னு விட்டுடுங்க. இது மாதிரியே ரொம்ப நாள் நடந்துருக்கு. அப்போ வந்து அந்த மான் வந்து ஒரு மாடு பார்க்கும், மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது மாடு பார்த்து மாடுக்கிட்ட பேசும். நண்பா நண்பா, இங்கே இருக்கிற இந்த சிறுத்தை நம்ம குட்டிங்களை அப்போ தான் தின்னுட்டே இருக்க, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணுமே, என்ன பண்ணலாம், ஏதாவது யோசனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மாடுக்கிட்ட கேட்கும். உடனே இந்த மாடு கொஞ்சம் யோசனை பண்ணும். ஒரு முறை அந்த சிறுத்தை வந்து அந்த காட்டில் முள்ளமண்டின்னு ஒன்று இருக்குது. அது பார்க்கறதுக்கு பெரிய பெருசாக அது மாதிரி பெருசாக இருக்கும். அதுக்கு முதுகு ஃபுல்லாக முள் இருக்கும், நீட் நீட்டமாக. அது பாய்சன் விஷம் அந்த முள். அது குத்திட்டுனா அவ்வளோதான், அப்படியே நல்லா மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க எல்லாரும். மிருகமும் கீழே விழுந்துரும், நம்ம மனுஷாளுங்க குத்தினா கூட மயக்கம் போட்டு இதுவாகிடுவோம். மிருகமும் அதே மாதிரி தான். அந்த சிறுத்தைக்கூட சமமாக சண்டை போடக்கூடிய ஒரே இது எதுன்னு கேட்டால் அந்த முள்ளம்பன்றி மட்டும்தான். அது ஒரு சமயம் அந்த மாடு எங்கே கவனிச்சிருக்கு, நம்ம கூட பயந்து ஓடி வந்துடுறதுங்கிட்ட அது தவுளுண்டு மிருகம், அது பாரு என்ன பயமாக சண்டை போடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பார்த்துட்டு ஞாபகம் வச்சுன்னு வந்துடும். அப்போ அந்த மான்கிட்ட சொல்லும், நண்பரே, நான் ஒரு வாட்டி ஒரு காட்டில் புல்லு மேய்ஞ்சிருக்கும் போது அப்போ கவனித்தேன், அந்த முள்ளமன்றியை திங்கிறதுக்கோசம் அந்த சிறுத்தை வந்தது. அது கூட போராடி போராடி பார்த்தது ஒன்றும் திங்க முடியல. அது கூட அது கட்சி அது முள், அதுக்கிட்ட ஒரு பவர்ஃபுல் முள் இருக்குது. அந்த முள்ளால் அப்படி குத்திட்டுனா போகிறோம், சிறுத்தைக்கு அப்படியே வலி எடுத்துக்கும், அப்படியே கத்தினே ஓடி போயிடும். அதனால் அது எனக்கு தெரிஞ்சு அந்த முள்ளமன்றிக்கு மட்டும்தான் அது பயப்படும். நம்ம போய் அந்த முள்ளமன்றியை கண்டுபிடிச்சி நம்ம அதுக்கிட்ட போய் உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் காட்டில் சுற்றினே இருக்கும்போது ஒரு வாட்டி புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது அந்த முள்ளமன்றியை பார்த்துரும் ரெண்டும். அப்போ கூட்டு, நண்பா, முள்ளமன்றி நண்பா, நீங்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணணும். நாங்கள் எங்கள் குட்டிங்கெல்லாம் அந்த சிறுத்தைக்கிட்ட பறி கொடுத்துட்றோம், மனசு தாங்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, எங்களால் அதுக்கு சரிசமமாக போட்டி போட முடியல, அது பலசாலியாக இருக்குது, அதனால் நீங்கள் தான் ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முள்ளமன்றி கிட்ட கேட்கும்.
உங்களாலேயே முடியலன்ற, உங்களோட நான் சின்னவன், என்னால் எப்படி முடியும்? இல்லை, உங்ககிட்ட ஒரு சக்தி இருக்குது, உங்கள் உடம்புல ஒரு முள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முள்ளை குத்திட்டுனால அதால் விஷம் ஏறி கத்தினே ஓடி போடும், அதுக்கப்புறம் யார் வம்புக்கு வராது. அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கோசம் இந்த சிறுத்தைக்கிட்ட சண்டை போட்டு அது வேட்டையாடுறதை நிறுத்தணும், அதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஒன்றும் கவலையப்படாதீங்க, நான் உங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் வந்து இந்த ஏரியாவிலேயே புல் மேய்ஞ்சி சுற்றி இருந்தீங்க, வேற எங்கேயும் போயிடாதீங்க. அந்த சிறுத்தை எப்போ உங்களை அடிக்க வருதுன்னு தெரியுமோ அப்போ ஒரு சத்தம் போடுங்க, நான் இங்கே தான் சுற்றின்னு இருப்பேன், வந்துடுறேன் அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நல்லா தொடர்ந்து ரெண்டும் வந்து வந்து புல்லெல்லாம் மெஞ்சியாக இருக்கும்போது பார்த்தா அந்த சிறுத்தைலாம் காண வரவே இல்லை. சரி, வந்து நம்ம இந்த டெய்லி வரமே வரலையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடுகிட்ட கேட்கும்போது, தலைவா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நம்ம டெய்லி ரெகுலராக வராமல் வருவோம், அது என்றைக்கோ ஒரு நாள் வரும், இதை விட்டுட்டா அப்புறம் வந்து வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லி ரெண்டும் ரெகுலராக வந்துருக்கோம். ஒரு நாள் மேய்ஞ்சி நிற்கும்போது அந்த சிறுத்தையை மான் கவனிச்சிடும். நண்பரே பாருங்க, அந்த சிறுத்தை அங்கேயே இருக்கு பாருங்க, நம்மள தான் வேட்டையாட வரும், அதனால எப்படியாவது உஷார் பண்ணி இந்த முள்ளம்பன்றி கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அப்படியே கத்தும். கத்துனும் போது முள்ளம்பன்றி தெரிஞ்சு போடும், ஓ ரெண்டு பேரும் கூப்பிட்றாங்களே, ஏதோ வந்திருக்கா போல இருக்குது சிறுத்தை, போவோம்னு சொல்லிட்டு அந்த முள்ளை மண்டி கிடு கிடு ஓடி வரும். அப்போ இது புல் சாப்பிட்டுனே இருக்கும். இதுக்கு பக்கத்தில் வந்து அந்த முள்ளை மண்டி அப்படியே பேசிகிட்டே நின்றுட்டு இருக்கும். அந்த சிறுத்தை அப்படியே கிட்ட வரும். முள்ளை மண்டி சொல்லும், நண்பா நீங்கள் ஒன்றும் பயந்து ஓடாதீங்க, நீங்கள் புல்லு சாப்பிட சாப்பிட்டுருங்க, நான் உங்ககிட்ட சண்டை போடுற மாதிரி நடிச்சுட்டு இருக்கேன். அந்த சிறுத்தை கிட்ட வரும். கிட்ட வந்தாக்கா உங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு பதிலாக என்கிட்ட தான் அட்டாக் பண்ண வரும். அப்போ நான் அந்த முள்ளை நல்லா மூஞ்சி ஃபுல்லாக குத்தி விட்டுறேன், அது பயந்து ஓடி போனால் கிட்டே வராது அப்படின்னு சொல்லிட்டு. சரி நண்பர் அப்படியே செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சிறுத்தை கிட்ட வரும். இந்த முள்ளை மண்டி என்ன பண்ணோம், அந்த மானை வேட்டையாடுறதுக்கு ஸ்பீடாக வந்து மான் கிட்ட அப்படி வரும்போது இந்த முள்ளை மட்டும் ஸ்பீடாக ஓடி போய் அதுக்கு முன்னாடி போய் நின்றுக்கும். அந்த சண்டை போடுவா போய் முன்னாடி போய் நின்றுக்கும். முன்னாடி போய் நின்னா அது வந்து என்ன பண்ணும், இது முள்ளை மண்டியை கவனிக்காது. அப்போ அந்த முள்ளை மண்டி என்ன பண்ணும், நல்ல முதுகு அப்படியே விரிச்சுக்கும். முள்ளை மண்டிக்கு கோபம் வந்துச்சுன்னா அப்படியே ஃபுல்லாக அந்த முள் ஃபுல்லாக மயில் தோகை இருக்க மாதிரி விரிஞ்சிடும். அப்போ விரியும் போது அந்த சிறுத்தை என்ன பண்ணும், மானை சாப்பிட வரும்போது என்னை தடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு காலை ஓங்கி அடிக்கிறதுக்கோசம் காலை ஓங்கி இப்படி அடிக்கும். அடிக்கும்போது என்ன ஆகும், அப்படியே கால் ஃபுல்லாக முள் குத்திக்கும். அதால் ஒன்றும் பண்ண முடியாது, காலை கீழே வைக்க முடியாது, குத்தும், வலிக்கும், கத்தும். இதுதான்டா சந்தர்ப்பம் சொல்லிட்டு அந்த முள்ளை மண்டியை மூலம் எகிரி எகிரி மூஞ்சிலே அந்த முள் ஃபுல்லாக குத்தி விட்டுரும். எல்லா முள்ளும் அந்த சிறுத்தைக்கு மூஞ்சி ஃபுல்லாக ஏற்றி விட்டுரும். ஏற்றினா அதான் வாயை கூட திறக்க முடியாது, விஷம் வேறு ஏறின்னு இருக்கும், வலி தாங்க முடியல. ஓ ஓன்னு கத்தின்னு அவ்வளோதான் ஸ்பீடாக கத்தின்னு கத்தின்னு ஓடி போடும். இந்த ரெண்டும் மானும் மாடும் சேர்ந்து, நண்பா ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா, இனிமேல் இந்த சிறுத்தை எங்கள் பக்கமே வராதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்ல மூஞ்சி ஃபுல்லாக முள்ளை குத்தி விட்டுட்டீங்க, அதனோட சகாப்தம் முடிஞ்சு போச்சு. வேலை நல்ல வேலை பண்ணி காலில் வேறு குத்தி விட்டுங்க பாருங்க, ஓட முடியாது ஓடுது, காலில் வேறு முள்ளு ஏறின்னு இருக்கு. அதனால இனிமேல் சண்டைக்கு யாருக்கிட்டையும் போகாது, காட்டில் இனிமேல் அடங்கி ஒடுங்கி எங்கே மூலையில் தான் கிடக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி தலைவா, இனிமேல் எங்கள் குழந்தை குட்டிங்கெல்லாம் ரொம்ப சௌக்கியமாக சுகமாக இருக்கும். உங்களுக்கு என்ன நன்றி சொல்லேன்னு தெரியல, நீங்களும் எங்கள் கூடயே சேர்ந்து ஏறுங்கோ, நம்ம எல்லாம் ஒரு ஒத்துமையாக ஒரே இடத்துல இருந்தாக்கா யாருக்கும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த முல்லை மன்றி சொன்னேன். சரி நான் அப்படியே செய்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு மூணு அந்த காட்டில் அப்படியே சுதந்திரமாக திரிஞ்சுட்டே இருக்குமோ. அப்படியே சுதந்திரமாக திரிஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு நாள் அந்த சிறுத்தை இதுங்க கண்ணில் போடும். பார்த்தா அப்படியே மெலிஞ்சு போயிருக்கும் அது. அதால தீனிலாம் திங்க முடியல, வேட்டையாட முடியல, அப்படியே நொந்து போய் அப்படியே மெலிஞ்சு போய் அப்படியே மரத்தங்களை படுத்துட்டு இருக்கும். இதுங்கெல்லாம் கிட்ட போய் பார்த்துட்டு, பத்தியா உன் வீரத்தை வந்து எவ்வளோ நாளைக்கு காமிச்சா பத்தியா, எங்ககிட்ட காமிச்சு எங்கள் குழந்தைங்கெல்லாம் அடித்து தின்னு தண்ணி உன் கொட்டத்தை அடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நண்பன், நல்ல நண்பன் கிடைச்சான் பார், அவனால் உன்னால் இதை பண்ண முடிஞ்சா, அவன் முள்ளு பாரு, உன் மூஞ்செல்லாம் குத்தி உன்னை திங்க விடாத பண்ணி உன்னையே ஒரு வழி பண்ணிச்சுப்பா, இனிமேல் நீ யார் பம்புக்கும் போக முடியாது, புரியுதா? அதனால் வந்து நீ இனிமேல் இந்த வேட்டையாடுறதெல்லாம் விட்டுட்டு திருந்தி வாழ பாரு அப்படின்னு சொல்லி இது ரெண்டு புத்திமதி சொல்லிட்டு இதுங்க மாமூலாக காட்டுக்கு வந்து புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு குழந்தை குட்டிகளோட சௌக்கியமாக இருக்கும். அவ்வளோதான்.